வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் 108 நகரத்தார் குல தெய்வங்களின் போற்றி தொகுப்பு. ஓம் நாட்டரசன் கோட்டை கண்ணுடைய நாயகி அம்மனே போற்றி. ஓம் நாட்டரசன் கோட்டை பெரிய கருப்பண்ண சுவாமியே போற்றி. ஓம் நாட்டரசன் கோட்டை அங்காள பரமேஸ்வரி குருநாதனே போற்றி. ஓம் வாணியங்குடி அடைக்கலம் காத்த அம்மனே போற்றி. ஓம் அரியாக்குறிச்சி வெட்டுடைய ஐயனார் காளியே போற்றி. ஓம் கொல்லங்குடி பொய் சொல்லா மெய்ய ஐயனாரே போற்றி. ஓம் சூரக்குளம் பஞ்சாட்சரமுடையார் ஐயனாரே போற்றி. ஓம் சூரக்குளம் கலியுக மெய்ய ஐயனாரே போற்றி. ஓம் காளையார் மங்கலம் கக்கூருடைய ஐயனாரே போற்றி. ஓம் காளையார் மங்கலம் சந்தன கருப்பையரே போற்றி. ஓம் காளையார் மங்கலம் சேவாத்தார் ஐயனாரே போற்றி. ஓம் அம்பலக்காரன்பட்டி நைத்தாம்பட்டி வல்லடிக்காரர் சுவாமி ஐயனாரே போற்றி. ஓம் அலவாக்கோட்டை செவிட்டு ஐயனாரே போற்றி. ஓம் வீழநேரி அழகிய மெய்ய ஐயனாரே போற்றி. ஓம் காடனேரி கருமுகில் உடைய ஐயனாரே போற்றி. ஓம் காடனேரி மருதுடைய ஐயனாரே போற்றி. ஓம் பாகனேரி புல்வநாயகி அம்மனே போற்றி. ஓம் செம்பனூர் சேவகப் பெருமாள் ஐயனாரே போற்றி. ஓம் கீழக்கோட்டை ஆதீனமிளகி ஐயனாரே போற்றி. ஓம் கீழக்கோட்டை பொக்கிஷக்கோட்டை காளியே போற்றி. ஓம் கத்தப்பட்டு சேவகப் பெருமாள் ஐயனாரே போற்றி. ஓம் நரியங்குடி ஆதீனமிளகி ஐயனாரே போற்றி. ஓம் கருங்குளம் பரநாச்சி அம்மனே போற்றி. ஓம் பட்டமங்கலம் ஆலத்தி ஐயனார் என்ற வெள்ளானை ஐயனாரே போற்றி.
ஓம் பட்டமங்கலம் கரியமலை சாத்தையனாரே போற்றி. ஓம் மேல்குடி ஆதீனமிளகியே போற்றி. ஓம் கத்தாளம்பட்டு கோட்ட நாச்சியாரே போற்றி. ஓம் கருவேர்குறிச்சி சேவகப் பெருமாள் ஐயனாரே போற்றி. ஓம் வடவன்பட்டி நயினத்தான் கருப்பையா சுவாமியே போற்றி. ஓம் இளங்குடி பகத்சாலமூர்த்தி ஐயனாரே போற்றி. ஓம் கொரட்டி வஞ்சனத்தி கருப்பரே போற்றி. ஓம் கொரட்டி ஆரடி சாத்தையனாரே போற்றி. ஓம் தட்டட்டி பனங்குடி சாத்தையனாரே போற்றி. ஓம் சாலி அஞ்சாத பெருமாளே போற்றி. ஓம் சிராவயல் புதூர் தேனாட்சி அம்மனே போற்றி. ஓம் சிராவயல் புதூர் திருமேனி கருப்பரே போற்றி. ஓம் மருதங்குடி ஆதீனமிளகி ஐயனாரே போற்றி. ஓம் வைரவன்பட்டி முப்பளி கருப்பரே போற்றி. ஓம் வைரவன்பட்டி மக்கமடை ஐயனாரே போற்றி. ஓம் மணல்மேல்பட்டி கண்ணப்ப ஐயனாரே போற்றி. ஓம் திருப்பத்தூர் கோட்டை கருப்பண்ண சுவாமியே போற்றி. ஓம் கண்டவராயன்பட்டி கிணற்றடி காளி அம்மனே போற்றி. ஓம் சுண்டக்காடு வையகளத்து ஐயனாரே போற்றி. ஓம் வேளங்குடி சுண்டைக்காடு சாம்பிராணி வாசகரே போற்றி. ஓம் ஐயாப்பட்டி 18ஆம் படி கருப்பரே போற்றி. ஓம் சிங்கம்புணரி சேவகப் பெருமாள் ஐயனாரே போற்றி. ஓம் அழகர் கோயில் 18ஆம் படி கருப்பரே போற்றி. ஓம் நெற்குப்பை ஓமக்காட்டு ஐயனார் சோனையனே போற்றி. ஓம் துவார் வள்ளிலிங்க ஐயனாரே போற்றி. ஓம் ஓம் வள்ளிங்க ஐயனாரே. ஓம் துவார் வள்ளிங்க ஐயனாரே போற்றி. ஓம் ஏனாதி மேலை சிவபுரி மங்களக்காட்டு ஐயனாரே போற்றி. ஓம் பொன்னமராவதி அழகிய நாச்சி அம்மனே போற்றி. ஓம் மாசங்கருப்பர் ஓம் கொப்பனாபட்டி மாசங்கருப்பரே போற்றி. ஓம் மூலங்குடி பொன்னன் கோவில் பொய் சொல்லா மெய்ய ஐயனாரே போற்றி. ஓம் செவலூர் மதுக்கார நாச்சி அம்மனே போற்றி. ஓம் விரையாச்சிலை அடைக்கலம் காத்த அம்பாளே போற்றி. ஓம் விரையாச்சிலை மேலக்காட்டு ஐயனாரே போற்றி. ஓம் தேக்காட்டூர் கரைமேல் ஐயனாரே போற்றி. ஓம் தேக்காட்டூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனே போற்றி. ஓம் தேக்காட்டூர் முனைசந்தை பனைவுடை ஐயனாரே போற்றி. ஓம் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனாரே போற்றி. ஓம் செங்கீரை தலைக்காவுடை ஐயனாரே போற்றி. ஓம் செங்கீரை முன்னோடி கருப்பரே போற்றி. ஓம் சாத்தான் கோயில் திருப்பேரையூர் நாகலிங்க தர்மசாஸ்தா கண்ணம் காரக்குடி சாத்தாரே போற்றி. ஓம் சாத்தான் கோயில் திருப்பேரையூர் நாகலிங்க தர்மசாஸ்தாவே போற்றி. ஓம் ராங்கியம் அங்காள பரமேஸ்வரி உறங்காப்புலி கருப்பண்ண சுவாமியே போற்றி. ஓம் கீரணிப்பட்டி முத்துமாரி அம்மனே போற்றி. ஓம் இளையாற்றங்குடி அங்காள பரமேஸ்வரி அம்மனே போற்றி. ஓம் செண்பகம்பேட்டை பனிச்சாருடைய ஐயனாரே போற்றி. ஓம் ஐயாப்பட்டி பூசாரி உடைய ஐயனாரே போற்றி. ஓம் ஐயாப்பட்டி பெரிய நாயகி அம்மனே போற்றி. ஓம் அம்மாப்பட்டி செட்டிக்கருப்பரே போற்றி. ஓம் கீழச்சிவற்பட்டி காட்டுக்கருப்பரே போற்றி. ஓம் நெய்வாசல் திட்டாணி ஐயனாரே போற்றி. ஓம் தொலையானூர் கல்லுவயல் கல்லுக்காடு ஐயனாரே போற்றி. ஓம் ஊனையூர் காரிப்பட்டி முத்துவெள்ள சாத்தையனாரே போற்றி. ஓம் சாத்தான் கோயில் கண்ணம் காரக்குடி சாஸ்தா கோயில் திருப்பேரையூர் நாகலிங்க தர்ம சாஸ்தாவே போற்றி. ஓம் ஓம் சாத்தான் கோயில் கன்னம் காரக்குடி சாத்தாங்கோயில் திருப்பேரையூர் நாகலிங்க தர்ம சாஸ்தாவே போற்றி. ஓம் ராங்கியம் அங்காள பரமேஸ்வரி உறங்காப்புலி கருப்பண்ண சுவாமியே போற்றி. ஓம் கீரணிப்பட்டி முத்துமாரியம்மனே போற்றி. ஓம் இளையாற்றங்குடி அங்காள பரமேஸ்வரி அம்மனே போற்றி. ஓம் செண்பகம்பேட்டை பனிச்சாருடைய ஐயனாரே போற்றி. ஓம் ஐயாப்பட்டி எம்மான் கருப்பர் பூசாரி உடைய ஐயனாரே போற்றி. ஓம் ஐயாப்பட்டி பெரிய நாயகி அம்மனே போற்றி. ஓம் அம்மாப்பட்டி செட்டி கருப்பரே போற்றி. ஓம் கீழச்சிவர்பட்டி எண்ணெயாட்டுப்பாறை காட்டு கருப்பரே போற்றி. ஓம் நெய்வாசல் திட்டாணி ஐயனாரே போற்றி. ஓம் தொலையானூர் கள்ளுவாசல் கள்ளுக்காடு ஐயனாரே போற்றி. ஓம் ஊனையூர் காரிப்பட்டி முத்து வெள்ளச்சாத்தையனாரே போற்றி. ஓம் கானாடு காத்தான் கரைமேல் அழகர் ஐயனாரே போற்றி. ஓம் ஆதனூர் குருத்துடைய ஐயனாரே போற்றி. ஓம் கோணாபட்டு கல்லண்ணன் பிள்ளை பெருமாளே போற்றி. ஓம் கோணாபட்டு காஞ்சிராக்குடிகாளி கருமலை சாஸ்தாவே போற்றி. ஓம் ஆனாமுத்துப்பட்டணம் வெழுவூர் தர்மமகா சாத்தையனாரே போற்றி. ஓம் ஆலத்திப்பட்டி நல்ல காடன் என வழங்கும் காடப்ப ஐயனாரே போற்றி. ஓம் ஆலத்துப்பட்டி உளிவீர சுவாமி கட்டுச்சோற்று கருப்பரே போற்றி. ஓம் ஆலத்துப்பட்டி சந்தி வீரப்பரே போற்றி. ஓம் பள்ளத்தூர் கொத்தரி சோலை ஆண்டவரே போற்றி. ஓம் பள்ளத்தூர் பாலை விளத்த ஐயனாரே போற்றி. ஓம் பள்ளத்தூர் வடகுடி நெல்லி ஆண்டவர் ஐயனாரே போற்றி. ஓம் கருவியப்பட்டி கருவி ஐயனாரே போற்றி. ஓம் கோவில்பட்டி பெத்த பெருமாளே போற்றி.
ஓம் கோவில்பட்டி பெத்த பெருமாள் காடேரி அம்மனே போற்றி. ஓம் சாக்கோட்டை தனி அம்மன் உய்ய வந்தானே போற்றி. ஓம் சாக்கோட்டை கருப்பரே போற்றி. ஓம் சாக்கவயல் புலிக்குட்டி ஐயனாரே போற்றி. ஓம் சின்ன வேங்காவயல் வேங்கை ஐயனாரே போற்றி. ஓம் வளையன் வயல் கடவுள் ஐயனாரே போற்றி. ஓம் கண்டனூர் வையகை கருப்பரே போற்றி. ஓம் வேலங்குடி வயல்நாச்சி அம்மனே போற்றி. ஓம் கோட்டையூர் கொத்தங்கருப்பரே போற்றி. ஓம் காரைக்குடி பொய் சொல்லா மெய்ய ஐயனாரே போற்றி. ஓம் அரியக்குடி ஸ்ரீனிவாச பெருமாளே போற்றி. ஓம் உஞ்சனை மாகாளியே போற்றி. ஓம் சண்முகநாதபுரம் செம்பொன்மாரி பனந்தமுடை ஐயனாரே போற்றி. ஓம் தாழையூர் உத்தாடி முத்து பெரியநாயகி அம்மன் உசிலுடைய ஐயனாரே போற்றி. ஓம் கண்டதேவி தேரடி கருப்பரே போற்றி. ஓம் எழுவன்கோட்டை வடக்கு வாசல் செல்லாயி அம்மனே போற்றி. ஓம் கோட்டூர் மந்திக் கருப்பர் ஆலடி கருப்பரே போற்றி. ஓம் புளியன்குண்டுப்பட்டி கருங்கமுடைய ஐயனாரே போற்றி. ஓம் களத்திவயல் களத்திருடைய ஐயனார் என்னும் நல்லுடைய ஐயனாரே போற்றி. ஓம் வெற்றியூர் மருதூருடைய ஐயனாரே போற்றி. ஓம் வெற்றியூர் வெற்றியூர் கருப்பரே போற்றி. ஓம் வெற்றியூர் அன்னபூரணி அம்மனே போற்றி. ஓம் நகரத்தாரின் 108 குலதெய்வங்களே போற்றி போற்றி. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.